சமயம் நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு இணைந்திருக்கிறார் மருத்துவர் மற்றும் அரசியல் விமர்சகர் திரு sharmila Balaji அவர்கள். வணக்கம் மேம்.
வணக்கம் தோழர்.
மேம், இப்போ bad girl அப்படின்ற ஒரு படம் வந்து ரிலீஸ் ஆயிருக்கு. படத்தினுடைய ட்ரெய்லர் வரும்பொழுதே வந்து அவ்வளவு பிரச்சனைகள் வந்தது. ட்ரெய்லருக்கு சென்சார் வந்து அதை கட் பண்ணி அவ்வளவு தூரம் போனதுன்னா முதல் ட்ரெய்லர் வந்து bad girl படத்தினுடைய ட்ரெய்லராக தான் இருக்கும். அந்த வகையில bad girl படம் எப்படி இருக்கு? இந்த எதிர்ப்புகளுக்கெல்லாம் வந்து அதுக்கு அந்த அளவுக்கு அதுல வந்து காமிச்சிருக்கிறாங்களா, இல்ல எப்படி இருக்கு? அதை பத்தி சொல்லுங்க.
ஆக்சுவலா முதல்ல ட்ரெய்லருக்கு வந்து ஏகப்பட்ட எதிர்ப்பு வந்தது. நிறைய இந்த வலதுசாரி சிந்தனையாளர்கள் குறிப்பாக வந்து கலாச்சாரம் சீர்கெடுது, கிட்டத்தட்ட சைல்டு போர்னோகிராஃபி அப்படிங்கிற அளவுக்கு வந்து அதுக்கு எதிர்ப்புகள்லாம் தெரிவிச்சு அந்த ப்ரோமோ வந்து பேன் பண்ண முயற்சி பண்ணாங்க. அதுக்கப்புறம் அதுல ஓரளவுக்கு அவங்க சக்சஸ்ஃபுல்லாவும் இருந்தாங்க. படம் அதுக்கப்புறம் சர்வதேச அளவுல நிறைய ஃபிலிம் ஃபெஸ்டிவல்ஸ்க்கு போயிருக்கு, நல்ல ரிவ்யூவும் வந்திருக்கு. அதுக்கப்புறம் வந்து நான் போய் பார்த்தேன் படத்தை. ஆக்சுவலா vetrimaaran சார் தரப்புல இருந்து there was an invitation and அவங்களுடைய ஆஃபீஸ்ல போய் நான் அந்த படத்தை பார்த்தேன். ஆனஸ்ட்லி ஸ்பீக்கிங் எனக்கு வந்து it was a very good film, with very feel good film. பெண்கள், அதுவும் குறிப்பாக பெண்களுக்கு அடோலசன்ஸ்ல ஆரம்பிச்சு பெண்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகள், உடல் ரீதியான பிரச்சனைகள், உளவியல் ரீதியான பிரச்சனைகள், இதை வந்து சமூகத்துல ஃப்ரீயா பேச வாய்ப்பு கிடைக்காத பிரச்சனைகள், இதெல்லாம் வந்து ரொம்ப அழகா வந்து அவங்க டெபிக்ட் பண்ணியிருக்கிறாங்க. ஒரு ஃபீமேல் பெர்ஸ்பெக்டிவ்ல இருந்து ஒரு ஃபீமேல் டைரக்டர் வந்து இதை வந்து கையில எடுத்து இந்த ஸ்டோரியை வந்து அவங்க சொல்லியிருக்கிறது வந்து ரொம்ப ரிஃப்ரெஷிங்கா இருக்கு, ரொம்ப நல்லா இருக்கு. நிறைய ஹை பாயிண்ட்ஸ் இருக்கு அந்த படத்துல. இவங்கெல்லாம் சொல்ற அளவுக்கெல்லாம் அப்படி ஒன்றும் கலாச்சார சீர்கேடு ஏற்படுத்தும் அளவுக்கெல்லாம் அந்த படம் இல்லை. இவங்களுடைய பிரச்சனை என்ன அப்படின்னா, ஒரு குறிப்பிட்ட சமூகத்தை சேர்ந்த ஒரு பெண்ணை வந்து புரோட்டகனிஸ்டா காட்டுறதுதான் இவங்களுடைய பிரச்சனையாக இருக்கு. ஆனா அந்த பெண் சந்திக்கக்கூடிய பெரும்பாலான பிரச்சனைகள் இன்னைக்கு சமூகத்துல இருக்கக்கூடிய பல பிரச்சனை, பல பெண்கள், படிக்கக்கூடிய பெண்கள், அர்பன் ஏரியால இருக்கக்கூடிய பெண்கள், ரூரல் ஏரியால இருக்கக்கூடிய பெண்கள் நிறைய பேர் வந்து சந்திக்கக்கூடிய விஷயங்கள் தான். ஸோ இதை வந்து it was a very feel good film. In fact என்னுடைய மகளோட சேர்ந்து தான் நான் அந்த படத்தை பார்த்தேன். என் மகளுக்கு 21 வயசு ஆகுது. என் மகளோட சேர்ந்து தான் அந்த படத்தை பார்த்தேன். She enjoyed the film. So அதனால இன்னைக்கு அந்த ஒரு யங் அடல்ட் பாப்புலேஷன்ல வந்து இந்த ஃபிலிம் வந்து நல்ல விதமா ரெசோனேட் ஆகும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை எனக்கு இருக்கு. அதை பார்க்கக்கூடிய பெண்களுக்கு வந்து நிறைய பேருக்கு வந்து மலரும் நினைவுகள் வரலாம். இன்னைக்கு இருக்கக்கூடிய பெண்களுக்கு பரவாயில்லையே, இதெல்லாம் நம்ம வந்து அன்றாடம் பார்க்கக்கூடிய விஷயங்களை வந்து ரொம்ப அழகா டெபிக்ட் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிற ஒரு தாட் வரலாம். ஸோ யங்ஸ்டர்ஸ் கிட்ட இந்த ஃபிலிம் வந்து ஒரு நல்ல ரிசப்ஷன் இருக்கும் அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன்.
ஆனா இப்போ vetrimaaran அவர்கள் வந்து இந்த படத்தை வந்து ப்ரொடியூஸ் பண்ணிருக்காரு. அவருடைய திரைப்படங்கள் வந்து எப்பவுமே வந்து ஒரு ரெஸ்பான்சிபிளான ஒரு விஷயமா இருக்கும்.
சினிமான்றது வெறுமனே பொழுதுபோக்கு மட்டும் இல்லாம ஏதாவது ஒரு மெசேஜை வந்து மக்களுக்கு கொடுக்குற மாதிரியான ஒரு சிந்தனையை தூண்டுற வகையில வந்து இருக்கணும்ன்றத வந்து அவரே குறிப்பிட்டிருக்காரு. ஆனா அவர் இந்த படத்தை ப்ரொடியூஸ் பண்ணிருக்காரு. இந்த படத்தை வந்து ஒரு பிரின்சிபலே இல்லாம எப்படி வேணா வாழலாம் அப்படின்னு ஒரு ரெஸ்பான்சிபிலிட்டி இல்லாத ஒரு படத்தை வந்து vetrimaaran அவர்கள் ப்ரொடியூஸ் பண்ணிட்டாருன்னு சொல்றாங்க. சோ பிரின்சிபல்ஸே இல்லாம வாழ்றதை வந்து அந்த இடத்துல குளோரிஃபை பண்றாங்க, தப்ப தப்பா காட்டாம தப்ப சரின்னு காட்டுறாங்க அப்படின்னு சொல்றாங்களே, அது உண்மையா?
இல்ல, பிரின்சிபல்ஸே இல்லாம வாழலாம் அப்படிங்கிறது சொல்றதெல்லாம் அப்படியெல்லாம் நீங்க வந்து ஒரு சொசைட்டியை வந்து ஒரு ஸ்டீரியோ டைப்ஸ்குள்ள நீங்க அடைச்சிட முடியாது. இதைத்தான் காலங்காலமா செய்ய முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்காங்க. பெண்கள்னா பூ மாதிரி இருக்கணும், பெண்கள்னா பாந்தமா இருக்கணும், பெண்கள்னா அடக்கொடுக்கமா இருக்கணும், பெண்கள் அதிகம் பேசக்கூடாது, பெண்கள் வந்து 6 மணிக்கு மேல வெளியில போக கூடாது. இதெல்லாம் காலங்காலமாக ஒரு ஆணாதிக்க சமூகத்துல ஏற்படுத்தின ஸ்டீரியோ டைப்ஸ். இன்னைக்கு அதெல்லாம் உடைக்கணும் அப்படின்னு தானே நாம பேசிக்கிட்டு இருக்கோம். பெண்கள் எதுக்கு பாந்தமா இருக்கணும், பெண்கள் ரௌத்ரம் பழகு அப்படின்னு தான் நாம சொல்றோம். பிரச்சனைகள் வந்தா எதிர்த்து கேள்வி கேளு அப்படிங்கிற விஷயங்களை தான் நாம பெண்களுக்கு நீங்க தன்னம்பிக்கை கத்துக் கொடுக்குறோம், தற்காப்பு கத்துக் கொடுக்குறோம். காலத்துக்கு தகுந்த மாதிரி இந்த விஷயங்கள்லாம் மாறிக்கிட்டே இருக்குமா. இதுல வந்து ஒரு பெண்ணுடைய பர்ஸ்பெக்டிவ்ல இருந்து ஒரு கதையை சொல்லியிருக்கிறாங்க. இந்த ஹீரோயினை வந்து பர்ஃபெக்டா அவங்க காட்டல, அதுதான் இந்த படத்தோடைய பிளஸ் பாயிண்ட் அப்படின்னு நான் நினைக்கிறேன். நீங்க வந்து காலங்காலமாக வரக்கூடிய தமிழ் சினிமால எல்லாம் பாத்தீங்கன்னா ஒரு ஹீரோயின்னா அவங்க ரொம்ப அடக்க ஒடுக்கமா இருப்பாங்க, அவங்க ரொம்ப சேஸ்டிட்டியோட இருப்பாங்க, அவங்க ரொம்ப சமூகத்தோடைய இந்த மாரல்ஸ் இதெல்லாம் வந்து சமூகம் ஏற்படுத்தி வைத்திருக்கிற அந்த வரைமுறைக்கு உட்பட்ட ஒரு பெண்ணாக இருப்பாங்க. அதே பேட் கேர்ளா இருந்தா அவங்க வந்து ஐட்டம் கேர்ளா இருப்பாங்க, டான்ஸ் ஆடுவாங்க, தண்ணி அடிப்பாங்க, தம் அடிப்பாங்க அப்படின்னு ரெண்டு ஸ்டீரியோ டைப்பா பிரிச்சு வச்ச தமிழ் சமூகத்துல அது போன்ற படங்களை தான் இவ்வளவு நாள் நம்ம பாத்துக்கிட்டு வந்தோம். அதெல்லாம் வந்து இப்ப vetrimaaran வந்து இல்ல, அதற்கு முன்னாலேயே வந்து நிறைய விஷயங்களை வந்து உடைச்சிட்டாங்க. பெண்களை வந்து ஒண்ணு ரொம்ப அப்படியே குடும்ப குத்து விளக்கு மாதிரியோ இல்லைன்னா ஒரேடியா வந்து கிளாமரைஸ் பண்ணி அவங்கள வந்து ஒரு வணிக பொருள் மாதிரியோ காட்டக்கூடிய ஒரு சினிமால இந்த ஹீரோயினை வந்து ரொம்ப நடுநிலையா காட்டியிருக்கிறாங்க. She is not perfect. அவங்க எந்த இடத்துலயுமே அந்த கேரக்டர் வந்து பர்ஃபெக்ட் அப்படின்னு அவங்க கிளைம் பண்ணவே இல்லை. அந்த கேரக்டருக்கு உண்டான இன்ஹெரண்ட் நெகட்டிவிட்டிஸும் இருக்கு, பாசிட்டிவ் ஆஸ்பெக்ட்ஸும் அந்த கேரக்டருக்கு இருக்கு. ஏதோ ஒரு அன்பை தேடி அந்த கேரக்டர் போகுது. அந்த கேரக்டருக்கு அந்த அன்பு வந்து அவ தேடுற இடத்துல கிடைக்கல. ஒரு ஒரு எல்லா குழந்தைகளுக்கும் அந்த அடோலசன்ட் பருவத்துல இருக்கக்கூடிய ஒரு லவ்னா இப்படி இருக்கும், ஒரு ஃபேன்சியா இருக்கும் அப்படிங்கிற ஒரு இமேஜ் வந்து அந்த குழந்தைக்கும் இருக்கு. ஆனா அதை வந்து புரிந்து கொள்ளக்கூடிய அளவுக்கு இல்ல ப்ராசஸ் பண்ணக்கூடிய அளவுக்கு ஒரு ஏஜோ ஒரு மனப்பக்குவமோ அந்த குழந்தைக்கு இல்ல. அந்த அந்த குழந்தையோட பேரண்ட்ஸ் வந்து அதை வந்து தடுக்கிறாங்க. ஆனா அவங்களுமே வந்து கலாச்சாரம், குடும்ப கௌரவம் இது போன்ற விஷயங்களை தான் அவங்க பேசுறாங்களே தவிர அந்த குழந்தையுடைய மனசுல என்ன இருக்கு அப்படிங்கிறத புரிஞ்சுக்க அவங்க முயற்சி பண்ணல. அப்போ ஒரு கம்யூனிகேஷன், ரெண்டு ஜெனரேஷன் இருக்கக்கூடிய ஒரு கம்யூனிகேஷன் கேப்பை வந்து ரொம்ப அழகா வந்து அதுல எக்ஸ்பிரஸ் பண்றாங்க. அப்ப அந்த குழந்தை வந்து யார்கிட்ட போய் பேசும்? தன்னுடைய ஒத்த வயது உள்ள நண்பர்கள் கிட்ட போய் பேசணும்னு நினைக்குது.
ஆனா அந்த ஒத்த வயதுல கூட நண்பர்களும் அந்த மெச்சூரிட்டியோட தான் இருப்பாங்க. அவங்களுக்கு வந்து பெருசா வந்து இந்த பொண்ணுக்கு அட்வைஸ் பண்ற அளவுக்கு அவங்களுக்கும் பெரிய மெச்சூரிட்டி இருக்காது. Because கிட்டத்தட்ட இதே போன்ற ஒரு சூழ்நிலை தான் அந்த குழந்தைகளோட வீட்லயும் இருக்கும். அந்த ஜெனரேஷன் கேப், அந்த கம்யூனிகேஷன் கேப் எல்லாம் இருக்கும். சோ இந்த ஹீரோ ரம்யா, ஹீரோயின் ரம்யா அப்படிங்கிற ஒரு கேரக்டர் நிறைய விஷயங்களை வந்து நேவிகேட் பண்ணி வராங்க. தவறான முடிவுகள் எடுக்கிறாங்க, சரியான முடிவுகள் எடுக்கிறாங்க. She is not perfect. அது வந்து we should appreciate. But ஆனா சில விஷயங்களை உடைச்சு பேசுறாங்க. தன்னுடைய விருப்பு வெறுப்புகள், தன்னுடைய செக்ஷுவாலிட்டி, தன்னுடைய தேவைகள், இதெல்லாம் வந்து உடைச்சு பேசுறாங்க. இதெல்லாம் ஒரு சமூகத்துல உங்களுக்கு அச்சுறுத்துதுன்னா பிரச்சனை உங்ககிட்டன்னு அர்த்தம்.
ஓகே.
அதற்கு வந்து நீங்க வந்து ஒரு இயக்குனரையோ இல்ல அந்த படம் எடுத்த ப்ரொடியூசரையோ இல்ல அதை நடிச்ச அந்த நடிகரையோ நீங்க குற்றம் சொல்றது வந்து தவறு. இன்னைக்கு ஒரு bad girl வந்து இந்த சமூகத்துக்கு எடுத்துரும் அப்படின்னு சொன்னீங்கன்னா அதை விட அபத்தம் எதுவுமே கிடையாது. இன்னைக்கு ஓடிடில இதை விட மோசமான எவ்வளவோ விஷயங்கள் வருது. இன்னைக்கு இல்லாத பர்வர்ஷன்ஸ் எல்லாம் அடிப்படையாக வச்சு இன்னைக்கு வந்து வெப் சீரிஸ் எடுத்துக்கிட்டு இருக்காங்க. கொஞ்ச நாள் முன்னால ஹைதராபாத்ல நடந்ததுமா, ஒரு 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 குழந்தை, ஒரு 12 வயசு குழந்தை இன்னொரு 10 வயசு குழந்தை நெய்பரை வந்து கொன்னுட்டான். அந்த குழந்தை என்னத்துக்குன்னு கேட்டா கிரிக்கெட் பேட் வேணும் அப்படிங்கிறதுக்காக, அந்த பையன்கிட்ட இருக்கிற கிரிக்கெட் பேட்டை எடுத்துக்கணும் அப்படிங்கிறதுக்காக கொன்னு இருக்கிறான். இதற்கு வெப் சீரிஸ்ல இருக்கக்கூடிய மணி ஹேஸ்ட், அடோலசன்ஸ் போன்ற இந்த சீரீஸ் எல்லாம் எடுத்து போட்டு அதை பார்த்து நான் பிளான் பண்ணேன்னு அந்த பையனே வாக்குமூலம் கொடுத்திருக்கிறான். சோ ஒரு bad girl அப்படிங்கிற ஒரு திரைப்படம் இந்த கலாச்சாரத்தை சீரழிச்சிடும் அப்படின்னு சொல்றதை விட அபத்தம் எதுவுமே கிடையாது. ஒரு progressive society should be open to every kind of films. Creativity அப்படிங்கிற பேர்ல இங்க பல விஷயங்கள் வருது. இதுல எதை எடுத்துக்கணும் எதை எடுத்துக்க கூடாது அப்படிங்கிற பக்குவத்தை நம்ம வீட்டு பசங்களுக்கு நாம தான் ஒரு ஹெல்த்தி கான்வர்சேஷன் மூலமா நீங்க ஏற்படுத்தணும். அதை விட்டுட்டு எல்லாத்தையும் பொத்தி பொத்தி வச்சுப்போம், மூடி மூடி மறைச்சுப்போம்னு சொன்னீங்கன்னா அது it's not the right way.
ஓகே. நீங்க சொல்றீங்க இல்லையா மேம்? இப்போ மணி ஹைஸ்ட் எல்லாம் நீங்க சொன்னீங்க இல்லையா மேம்? இப்போ அந்த அவங்க இதுக்கான எதிர்ப்புகள் வந்து எப்படி வருது அப்படின்னு பாத்தீங்கன்னா, இப்போ சீரீஸ் எல்லாம் இருக்கு இல்லையா? இப்போ ஓடிடி பிளாட்ஃபார்ம்ஸ்ல நெட்ஃபிளிக்ஸ், பிரைம்ல எல்லாம் இருக்கிற மாதிரியான சீரீஸ் எல்லாம் பொறுத்த வரைக்கும் வெஸ்டர்னைஸ்டு கல்ச்சரை வந்து அதிகமா காட்டுறாங்க. வெஸ்டர்னைஸ்ட் கல்ச்சர் அப்படின்றதே ஒரு ஃபெயிலியர் மாடல். அதே இதுதான் வந்து இந்த படத்துலயும் வந்து போத்துறாங்க. கல்ச்சரை வந்து சீர்குலைக்கிற வகையில சொல்றாங்க. அதனாலதான் இது வந்து பெரிய அளவுல.
ஏங்க, வெஸ்டர்னைஸ்ட் கல்ச்சர் வந்து நம்ம கலாச்சாரத்துக்குள்ள நம்ம வாழ்க்கை முறைக்குள்ள வந்து எவ்வளவு நாள் ஆயிடுச்சுங்க. எவ்வளவு அபத்தமா இருக்கு நீங்க பேசிட்டு இருக்கிறது. கொஞ்ச நாள் முன்னால நயன்தாரா நடிச்ச ஒரு படத்துக்கும் இப்படிதான் பேசுனாங்க. அவங்க ஒரு பார்ப்பன பெண்ணாக காட்டுறீங்க, அவங்க எப்படி நான்வெஜ் சமைப்பாங்க, அவங்க எப்படி நான்வெஜ் சாப்பிடுவாங்க அப்படிங்கிற கேள்வி எல்லாம் கேக்குறாங்க. இங்க நான்வெஜ் சாப்பிடாத பார்ப்பனர்கள் இல்லவே கிடையாது, கிடையவே கிடையாதா? அப்படி பார்த்தா உங்க கலாச்சாரப்படி உங்க கருத்துப்படி பார்ப்பனர்கள் கடல் கடந்து போவே கூடாது. இப்ப பல பேர் போய் ஆப்பிரிக்கா அமெரிக்கான்னு செட்டில் ஆகுது இல்லையா? எத்தனை பேர் அங்க ரெகுலரா சந்தியாவந்தனம் பண்றாங்க? எத்தனை பேர் ரெகுலரா உங்க கலாச்சாரத்தை அங்க ஃபாலோ பண்ணிட்டு இருக்காங்க?
எத்தனை பேர் வந்து நான்வெஜ் சாப்பிடுற பார்ப்பனர்கள் கிடையாதா இப்ப? அப்ப இதுலெல்லாம் சீரழியாத கலாச்சாரம் வந்து ஒரு படத்தினால சீரழிய போதாமா?
சூசைட் பண்ணுவேன்
என்ன பேசுறீங்க நீங்க? இவங்களோட பிரச்சனை என்ன தெரியுமா? இவங்களோட பிரச்சனை இதுல இருக்கக்கூடிய அந்த புரோட்டகனிஸ்ட, ஹீரோயினை ஒரு பார்ப்பன சமூகத்தை சேர்ந்தவர்களாக காட்டிட்டாங்க. அதுவும் இந்த படத்தை இயக்குகிற அந்த பெண் ஒரு பார்ப்பன சமூகத்தை சேர்ந்தவர் அப்படிங்கிறது தான் இவங்களுக்கு பிரச்சனை. இதே வேற சமூகத்து பெண்ணை வந்து இப்படி காட்டியிருந்தாங்கன்னா இந்த இவங்க எல்லாம் வந்து கலாச்சார சீரழிவுலாம் இவங்க பேச மாட்டாங்க. அதுதான் இவங்களுடைய அடிப்படை பிரச்சனையாக இருக்கு. இங்க எத்தனையோ பெண்கள்
சூசைடுன்னு தான் பேசுறாங்க இல்லையா மேம்? இப்ப நீங்க நான் சந்தோஷமா இருந்தேன், என் சந்தோஷத்த கெடுத்துட்டேன் அப்படின்னு சொல்லி சூசைட் பண்ணிடுவேன். என்ன பண்ணுவேன்னு கேட்டா நான் சூசைட் பண்ணிடுவேன் அப்படின்ற மாரி ட்ரெய்லர்லயே வந்திருக்கும். அத வந்து அதே கோட் பண்றாங்க.
ஏங்க
ஏதாவது வாங்கி தரலன்னா நான் சூசைட் பண்ணிடுவேன்னு சொல்லிட்டு இதெல்லாம் நல்ல போக்கு கிடையாது. சோ
ஆமா அந்த கரெக்டுங்க, அது பேசுறாங்க. இப்ப எத்தனையோ படங்கள்ல சூசைட் பண்ணிக்க கூடிய காட்சிகள்லாம் வருது. அப்பெல்லாம் ஏன் உங்களுக்கு வந்து அந்த இந்த கலாச்சார சீரழிவு இல்ல இந்த வெஸ்டர்ன் கல்ச்சர் எல்லாம் பத்தி அப்பெல்லாம் நீங்க ஏன் பேசல? ஒரு கேரளா ஸ்டோரி அப்படிங்கிற ஒரு படத்துல பொய்யான ஒரு விஷயத்த தரவுகளை வச்சு நீங்க படத்துக்கு பப்ளிசிட்டி பண்ணீங்களே, அப்ப ஏன் இந்த மாதிரி ஒரு அறச்சீற்றம் எல்லாம் வரல? ஒரு காஷ்மீர் ஃபைல்ஸ் அப்படின்ற விதத்துல ஒரு ஒட்டுமொத்த சமூகத்தையும் வந்து ஒரு வன்முறை சமூகமாக ப்ரொஜெக்ட் பண்ணும்போது ஏன் இந்த அறச்சீற்றம் எல்லாம் வரல? அந்த பொண்ணு அப்படி சொல்லுது, கரெக்ட். எத்தனையோ பெண்கள் இப்படி அப்படித்தானே மிரட்டிட்டு இருக்காங்க. அப்ப இதை நீங்க போய் நீங்க ஒரு படத்துல வந்து ஒரு காட்சி வருது அப்படின்னா இந்த மாதிரி காட்சிகள் வேற படத்துல வந்ததே கிடையாதா?
ஓகே.
ஒரு இருட்டு அறையில் முரட்டு குத்துன்னு ஒரு படம் வந்தது. அந்த படத்துல என்ன பெருசா கருத்துல சொல்லிட்டாங்க? அப்பெல்லாம் இந்த கும்பல் எங்க போச்சு? என்ன துள்ளுவதோ இளமையில இல்லாத அளவுக்கு மோசமா அந்த அளவுக்கு அவங்க மோசமா இவங்க படம் எடுத்துட்டாங்க. இந்த கம்மிங் ஆஃப் ஏஜ் இருங்க, கம்மிங் ஆஃப் ஏஜ் பிலிம்ஸ் வந்து எல்லா காலகட்டத்திலயும் வந்துட்டு தாங்க இருக்கு.
ஒரு ஸ்கூல் படிக்கிற பொண்ணு.
அந்தந்த ஜெனரேஷனுக்கு தகுந்த மாதிரி பிலிம்ஸ் வந்துட்டு தான் இருக்கு. உங்களால ஒரு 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 கலாச்சாரத்தில் ஏற்படுத்தக்கூடிய ஒரு ஒரு கலாச்சாரத்தில் மாற்றங்கள் கண்டிப்பா காலங்காலமாக வரும். அது ஆரோக்கியமான மாற்றங்களும் வரும், அபாயகரமான மாற்றங்களும் வரும். நான் இல்லைன்னு சொல்லல. அப்ப அதை நேவிகேட் பண்ண வேண்டியது அந்த ஜெனரேஷனுடைய கடமை. அதற்கு உறுதுணையாக இருந்து அவங்களுக்கு ஒரு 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 நல்ல நண்பனாக நீ இப்படிதான் போகணும், இந்த பாதையில நீ போக கூடாது, நீ இப்படிதான் போகணும் அப்படின்னு நம்ம சொல்லவே முடியாது. அப்படி சொல்லி யாரையுமே கட்டுப்படுத்த முடியாது. ஒரு நல்ல நண்பனாக, ஒரு நல்ல கம்யூனிகேஷனுக்கான ஒரு பேரண்டாக நம்ம இருக்கிறது தான் ஒரு பேரண்டோட கடமை. அதையும் அங்க சொல்லியிருக்கிறாங்க. அந்த அந்த பிலிம் முடியும் பொழுது அதை ரொம்ப அழகா கொண்டு வந்திருப்பாங்க. இந்த பொண்ணுக்கு வந்து ஒரு பிடிப்பு, எந்த ஒரு ரிலேஷன்ஷிப்லயும் ஒரு பிடிப்பு இல்ல. ஆனா கடைசியில அந்த பூனையோட அவளுக்கு ஒரு பாண்டிங் ஏற்படுது. அந்த பூனை தொலைஞ்சு போகும்பொழுது அந்த பொண்ணு அவ்வளவு கவலைப்படுறா, அந்த பொண்ணு அவ்வளவு ஏங்குறா, அந்த பூனைக்கு ஏதாவது ஆபத்து வந்துருமோ அப்படின்னு அவ்வளவு தூரம் பதட்டப்படுறா அந்த பொண்ணு. அது அப்படியே அந்த அந்த இவ்வளவு நாள் அவங்க அம்மாவோட வார்த்தைக்கு வார்த்தை சண்டை போட்டு அந்த அவங்க அம்மாவோட ஆர்கியூ பண்ண அந்த பொண்ணுடைய அந்த தாய் வந்து அந்த கவுன்சிலர் கிட்ட பேசும்பொழுது ஒரு விஷயத்த சொல்லுவாங்க, ரொம்ப அழகா சொல்லுவாங்க.
அவ ஒரு பூனை காணோம் அப்படிங்கிறோன்னா இவ்ளோ பதட்டப்படுறாளே, இந்த தாய்மை உணர்வு தானே அவளை நோக்கி எனக்கும் இருக்கும். என் பொண்ணு இந்த மாதிரி போயிடக்கூடாது அப்படிங்கிற ஒரு கவலையில தானே நான் பேசுறேன் அப்படிங்கிற ஒரு விஷயத்த அவங்க வெளிப்படுத்துவாங்க. அப்போ உணர்வு அப்படிங்கிறது எல்லா தலைமுறைக்கும் ஒண்ணுதாம்மா. அதை வெளிப்படுத்துற முறையில வந்து நம்ம எங்கேயோ தவறு பண்ணிடுறோம். அந்த கம்யூனிகேஷன் கேப்ப வந்து பிரிட்ஜ் பண்ணணும் அப்படிங்கிற ஒரு அழகான ஒரு மெசேஜ் இந்த படம் கொடுக்குதே. அப்படிதானே நம்ம அந்த படத்தை பார்க்க வேண்டியிருக்கு.
Okay ma'am.
ஒரு நல்ல விஷயம், ஒரு நல்ல மெசேஜ வந்து சொல்லும் பொழுது, இப்போ ஒரு தவறு நடக்குது, அப்ப இது இப்படி இருக்கக்கூடாது, நல்ல விஷயம் வரணும் அப்படின்னு ஒரு மெசேஜ நம்ம சொல்லும் பொழுது, என்ன தவறுகள் இருக்கு அப்படிங்கறத சொல்லும் பொழுதுதானே அந்த நல்ல மெசேஜும் போய் சேரும்.
இப்போ ஸ்கூல் படிக்கிற பொண்ணுக்கு ஒரு மல்டிபிள் செக்ஸ் பார்ட்னர்ஸ் இருக்கணும் அப்படின்ற மாதிரி இந்த படத்துல வந்து குறிப்பிடுறாங்க. அந்த அதுவும் ஸ்கூல்
இல்லங்க, ப்ரோமோவை வச்சு தயவு செஞ்சு, ப்ரோமோவை வச்சு தயவு செஞ்சு மிஸ்ஜட்ஜ் பண்ணாதீங்க.
ஓகே. அது வந்து அதுதான் மேம்.
ப்ரோமோவை வச்சு don't go by the promo, don't go by promo.
இப்போ Okay.
நான் இந்த விமர்சனம் வைக்கக்கூடியவங்க எல்லாருக்குமே நான் தான் சொல்றேன், தயவு செஞ்சு படத்தை முழுசா பார்த்துட்டு விமர்சனம் வைங்க. அந்த படத்துல வந்து
அதே மாதிரி ஓகே மேம். இப்போ அந்த இடத்துல மன்மதன் படம் எல்லாம் இருக்கு இல்லையா? நிறைய ஒரு ஆண் வந்து நிறைய பார்ட்னர்ஸ வந்து அவன் வந்து தேடி போற மாதிரி இருக்கும். அதுக்கே நிறைய எதிர்ப்புகள்லாம் வந்திருந்தது. பிரேமம் படத்தையும் நம்ம எதிர்த்திருக்கணும். பிரேமம் படத்துலயும் வந்து ஒரு டீச்சர் கூட எல்லாம் வந்து லவ் பண்ற மாதிரி எல்லாம் காட்டுறாங்க. சோ இதெல்லாம் வந்து வந்து தவறான விஷயம். இதெல்லாம் வந்து நம்ம வந்து குளோரிஃபை பண்றதே தவறு அப்படின்னு குறிப்பிடுறதா இருக்கட்டும். இப்ப இந்த படத்தை பொறுத்த வரைக்கும் ப்ரோமோ வச்சு வந்த ஒரு விஷயத்துல வந்து இப்போ பெண்கள் வந்து இப்படி மல்டிபிள் செக்ஸ் பார்ட்னர்ஸ் கூட போறது அப்படின்றது ஆண்களுக்கெல்லாம் பெரிய வகையில வந்து எந்த வகையிலயும் ஒரு பிரச்சனை கிடையாது. பெண்களுக்கு வந்து உடல் அளவுல வந்து அவங்க பிரெக்னென்ட் ஆகக்கூடிய விஷயம் எல்லாம் இருக்கு. அதனால பெண்கள் தான் வந்து அவேரா இருக்கணும். இந்த மாதிரி விஷயங்கள்லாம் கூடாது.
see,
இப்படி எல்லாம்
let us be very practical. இன்னைக்கு வந்து நம்ம ஒரு காலத்துல வந்து எய்ட்ஸ் நோயை பத்தி 80கள்ல எல்லாம் நம்ம வந்து எய்ட்ஸ் நோயை பத்தி பரப்புரைக்கும் பொழுது என்ன பண்ணிட்டு இருந்தோம்? ஒருவனுக்கு ஒருத்தி அப்படின்னு நம்ம வந்து பரப்புரை பண்ணிட்டு இருந்தோம். மல்டிபிள் செக்ஸ் பார்ட்னர்ஸ் வந்து it is dangerous அப்படிங்கிற ஒரு விஷயங்களை வந்து நாம பரப்புரை பண்ணி தான் எய்ட்ஸை பற்றிய ஒரு அவேர்னஸை கிரியேட் பண்ணணும். பட் காலம் மாறும்பொழுது இன்னைக்கு வந்து என்ன ஆயிடுச்சுன்னா, லிவிங் டுகெதர் ரிலேஷன்ஷிப்ஸ் நிறைய ஆயிடுச்சு. கல்யாணம் அப்படிங்கிற பந்தமே எங்களுக்கு வேண்டாம், we prefer living together, எங்களுக்கு அந்த கமிட்மெண்ட் தேவையில்லை அப்படின்னு நினைக்கிறாங்க. ஒருவனுக்கு ஒருத்தி அப்படிங்கிற அந்த கான்செப்ட் எல்லாம் வந்து சாகும் வரைக்கும் கல்லானாலும் கணவன் புல்லானாலும் புருஷன் அவங்க கூட தான் வாழணும் அப்படிங்கிற கான்செப்ட் எல்லாம் இன்னைக்கே மலையேறி போச்சு. எனக்கு அந்த ரிலேஷன்ஷிப் வந்து டாக்ஸிக்கா இருக்கு, அந்த ரிலேஷன்ஷிப்ல என்னால இருக்க முடியலன்னா அந்த ரிலேஷன்ஷிப்பை விட்டு வெளியில வர்றதுக்கான உரிமை எனக்கு இருக்கு அப்படிங்கிற ஒரு மைண்ட் செட்டுக்கு நம்ம வந்துட்டோம். இன்னைக்கு வந்து multiple sexual partners at different stages of, see, there is a difference between multiple sexual partners at one time or multiple relationships one after the other. அதுலயே there's a lot of difference. கமிட்மெண்டோட நீங்க ஒரு ரிலேஷன்ஷிப்ல இருக்கீங்கன்னா ஒரு கமிட்மெண்டோட இருங்க. Once you want to come out of that relationship, before you jump into another relationship, please come out of the relationship completely. At a time be sincere to one person அப்படிங்கிற மாதிரி தான் இன்னைக்கு வந்து நம்ம சொல்ல வேண்டியிருக்கு. அப்ப அப்படிப்பட்ட ஒரு அவேர்னஸ இன்னைக்கு சேஃப் செக்ஸ் அப்படிங்கிற அவேர்னஸ் தான் நம்ம இன்னைக்கு இருக்கக்கூடிய ஜெனரேஷனுக்கு வந்து நம்ம சொல்லிக் கொடுக்க வேண்டியிருக்கு. அதுதான் வந்து நம்ம
அது கூட ஆண்களுக்கு பாதிப்பு இல்ல, பெண்களுக்கு தான் பாதிப்பு. சோ பெண்கள் தான் யோசிச்சு செயல்படணும் அப்படின்னு சொல்றாங்க.
எங்க பெண்களுக்கு நீங்க சொல்லி கொடுக்கணுங்க. நீங்க வந்து இன்னைக்கு பெண்களும் வந்து ஆண்களுக்கு நிகராக பெண்களும் வந்து சர்வதேச லெவல்ல பல விஷயங்கள்ல பல துறைகளை வந்து சாதிக்கிறாங்க. ஆண்களுக்கு இருக்கக்கூடிய செக்ஷுவல் ஃப்ரீடம் எங்களுக்கும் தேவை அப்படின்னு பெண்கள் நினைக்கிறாங்க. அப்படி நினைக்கக்கூடிய பெண்களை வந்து நீங்க கடிவாளம் போட்டு இல்ல இல்ல நீ வந்து காலம் பூரா ஒருத்தனுக்கு ஒருத்தி, அவன் எவ்வளவு மோசமானா இருந்தாலும் அவனோட அட்ஜஸ்ட் பண்ணி வாழணும் அப்படின்னு சொன்னதுனால தானே ரிதன்யா போன்ற நிகழ்வுகளை வந்து நம்ம பார்க்க முடியுது. அப்ப பெண்களுக்கு நீங்க என்ன சொல்லி கொடுக்கணும்? சேஃபா இருங்க. ஒரு ரிலேஷன்ஷிப் குள்ள என்டர் பண்றதுக்கு முன்னால கேர்ஃபுல்லா யோசிங்க, 1க்கு 2 தடவை யோசிங்க. இந்த ரிலேஷன்ஷிப் நமக்கு சரிப்பட்டு வருமா இல்லையா அப்படிங்கறத யோசிங்க. ஒரு ரிலேஷன்ஷிப்புக்குள்ள ஒரு கமிட்மெண்ட் குள்ள என்டர் பண்ணும்பொழுது be careful, be safe, protect yourself. இது போன்ற விஷயங்களை தான் நமக்கு வந்து கத்துக் கொடுக்க முடியும். ஒரு அபியூசிவ் ரிலேஷன்ஷிப், ஒரு டாக்ஸிக் ரிலேஷன்ஷிப்னா அதை எப்படி ஐடென்டிஃபை பண்ணணும், அதை பத்தி எப்படி வெளியில வந்து தயவு செஞ்சு please get help in time, இது போன்ற விஷயங்களை வந்து நம்ம வந்து கத்துக் கொடுக்கணும். இது போன்ற விஷயங்களை வந்து டிஸ்கஸ் பண்றது, இது போன்ற திரைப்படங்கள் இது போன்ற விஷயங்களை டிஸ்கஸ் பண்றதுக்கு ஒரு ஆப்பர்ச்சுனிட்டியா சமூகத்துல அமையுது இல்ல.
feminism வந்து
அப்ப இதை ஒரு ஆப்பர்ச்சுனிட்டியா யூஸ் பண்ணிட்டு இந்த மாதிரி ஆரோக்கியமான டிஸ்கஷன்ஸ் தயவு செஞ்சு நடத்துங்க. அதை விட்டுட்டு இதை பத்தி பேசவே கூடாது, இது எப்படின்னா பூனை கண்ணை மூடிட்டுனா பூலோகம் இருண்டு போச்சு அப்படிங்கிற கதையா இருக்கு. அது என்னைக்குமே ஒர்க் அவுட் ஆகாது. இது போன்ற விஷயங்களை டிஸ்கஸ் பண்ணணும். ஒரு ஆரோக்கியமான ஒரு எந்த விதமான பயசும் இல்லாத ஒரு ஹெல்த்தி டிஸ்கஷன்ஸ் இருந்தாதான் இது போன்ற விஷயங்களை நீங்க அட்ரஸ் பண்ண முடியும் எஃபெக்டிவா.
ஓகே. இப்ப நான் வந்து படத்த பார்க்கல மேம். ஆனா ப்ரோமோல வந்து இன்னொரு ஒரு வார்த்தையும் வந்து வந்திருந்தது. ஒரு டயலாக் வந்திருந்தது. அதாவது எனக்கு வந்து ஆண்களே வந்து பிடிக்கல. ஆனா எனக்கு வந்து செக்ஸுவல் பார்ட்னரா மட்டும் வேணும் அப்படின்னு ஒரு பொண்ணு வந்து சொல்ற மாதிரியான டயலாக் வந்துச்சு. அத வச்சுமே வந்து சொல்றாங்க. டாக்ஸிக் feminism, ஆண்கள் இல்லாம பெண்களால வாழ முடியும். ஆனா பெண்கள் இல்லாம ஆண்களால வாழ முடியாது. இப்படி சொல்றாங்க இல்லையா? இதெல்லாம் வந்து
அந்த சீனை நீங்க அந்த சீனை ஃபுல்லா பாத்தீங்கன்னா தெரியும். அது ஒரு லைட் ஹார்ட்டட் மூமெண்டா, ஒரு கமெண்டா, கேஷுவலா கமெண்ட் பண்ற மாதிரி ஒரு இதுவா தான் அந்த சீன் வந்து போகுது. And when they talk about this toxic feminism, toxic மாஸ்குலினிட்டியை நீங்க எவ்வளவு படங்கள்ல குளோரிஃபை பண்ணிட்டு இருக்கீங்க? இப்ப அனிமல்னு ஒரு படம் வந்தது, அர்ஜுன் ரெட்டின்னு ஒரு படம் வந்தது, அதெல்லாம் எதுக்கு குளோரிஃபை பண்ணீங்க? அதுல இல்லாத டாக்ஸிக் மாஸ்குலினிட்டியா? அப்பெல்லாம் அதை மட்டும் ஏன் இந்த பேட்ரியாட்டிக் ஒரு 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 ஆணாதிக்க சமூகம் அதெல்லாம் மட்டும் ஏன் குளோரிஃபை பண்ணுது? அப்பெல்லாம் ஏன் வாயை திறந்து பேச மாட்டேங்கிறீங்க? அதுக்கெல்லாம் ஏன் விமர்சனம் வைக்க மாட்டேங்கிறீங்க?
இப்ப அது தவறுன்னு சொல்றதுனால அது தவறான ஒரு விஷயமா தான்.
டாக்ஸிக் ஃபெமினிட்டினா மட்டும் ஏன் உங்களை இல்ல டாக்ஸிக் ஃபெமினிட்டி மட்டும் ஏன் உங்களை அச்சுறுத்துதுன்னு கேக்குறேன். அப்ப இது எல்லாத்தையுமே ஒரு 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 ஷார்ட்டை பார்த்துட்டு please don't judge a film.
ஓகே. Okay. இது தவறுன்னு சொல்றீங்களா மேம்?
இதான் நான் சொல்றேன்.
அப்ப இந்த கருத்து, அதாவது ஒரு ஆண் இல்லாம பெண்ணால வாழ முடியும், பெண் இல்லாம ஆண் வாழ முடியாது அப்படின்றது. அந்த ஒரு விஷயத்த வந்து அப்படி சொல்றாங்களே, அது சரியா முதல்ல?
அப்படியெல்லாம் அவங்க சொல்லலைங்க. அதெல்லாம் அதை தான் சொல்றேனே, நீங்க ஒரு டயலாக வச்சு ஒரு படத்தை ஜட்ஜ் பண்ணாதீங்க, ஒரு சீனை வச்சு ஒரு படத்தை ஜட்ஜ் பண்ணாதீங்க. Go and see the entire film and the scene in the context of the film. அது எந்த தருணத்துல எந்த ஒரு சீனுக்கு அப்புறம் வருது, என்ன கான்டெக்ட்ல அது பேசப்பட்டது, இதெல்லாம் பாருங்க.
இப்ப ஆண்கள் கூட தான் வந்து தண்ணி அடிச்சுட்டு அடிடா அவளை உதடா அவளைன்னு ஒரு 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 பாட்டு பாடுறான், அதுக்கு ஒரு டான்ஸ் ஆடுறான். அதுக்கெல்லாம் ஏன் பேச மாட்டேங்கிறீங்க? அதெல்லாம் ஏன் உங்களுக்கு பிரச்சனை ஆக மாட்டேங்குது? பெண்கள் ஏதாவது ஒண்ணு தைரியமா ஒண்ணு பேசினாலே உடனே அவங்க ஒரு கலாச்சாரம், அவன் பண்பாடு அப்படிங்கிற ஒரு விஷயத்த தூக்கி ஏன் அவங்க மண்டையில சுமக்க வைக்கிறீங்க? ஏன் அவங்க மட்டும் தான் சுமக்கணுமா? ஆண்கள் சுமக்க மாட்டீங்களா அந்த சமூகத்துல? உங்க கலாச்சாரத்தை, உங்க ஆண்மைய, உங்க குடும்ப கௌரவத்தை பெண்கள் மட்டும் தான் சுமக்கணுமா? அந்த குடும்ப கௌரவத்தை ஆண்கள் சுமந்தா என்ன குறைஞ்ச போயிட போறீங்க?
இறுதியா ஒரு கேள்வி மேம். இந்த படத்துல வந்து சொல்றதுல வந்து feminism அப்படின்றத வந்து குறிப்பிடுறாங்க. டாக்ஸிக் feminism ன்றதான் இந்த படத்துக்கு வந்த ஒரு விமர்சனமே. அது மட்டும் இல்லாம இப்போ நீங்க ஒரு மருத்துவராகவும் இருக்கிறீங்க. அது அடிப்படையில நான் வந்து இந்த கேள்வி வைக்கிறேன். அதாவது பெண்களுக்குன்னு வந்து இந்த கல்ச்சுரல் ரீதியா வந்து வைக்கக்கூடியது இருந்துதான் ஆகணும். அது இல்லாம நிறைய உளவியல் சிக்கல் வருது அப்படின்லாம் வந்து சில விளக்கங்கள் தராங்க. இப்போ ஒரு அம்மா இருக்கிறாங்கன்னா அம்மா கிட்ட ஒரு ஆடை நாகரிகம் வந்து இருக்கணும். அப்படி இல்லைன்னா அதை பார்த்து குழந்தைங்களுக்கே வந்து சில உளவியல் ரீதியான சிக்கல்கள்லாம் வருதுன்னு சொல்றாங்களே, அதெல்லாம் உண்மையா?
சரி, நீங்க கேக்குறது வந்து it's very wide topic. அதை பத்தி பேசணும்னா நிறைய விஷயங்கள் பேசலாம். ஏதாவது ஸ்பெசிபிக் இன்சிடென்ட்டை வச்சு நீங்க கேக்குறீங்களா அப்படின்னா நான் உங்களுக்கு பதில் சொல்ல முடியும். பொத்தாம் பொதுவா இது போன்ற விஷயங்களுக்கு நான் பதில் சொல்ல முடியாது. Number 1. Number 2, toxic feminism இந்த படம் வந்து ப்ராபகேட் பண்ணல.
okay.
நான் படத்தை பார்த்துட்டேன், அதனால நான் சொல்றேன். இதுல ஒரு சாதாரண யதார்த்தமான ஒரு கதை, ஒரு பெண்ணு, ஒரு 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 அடோலசன்ட் கேர்ள், அவளோட அந்த கம்மிங் ஆஃப் ஏஜ், அவளோட உடலில் ஏற்படக்கூடிய உளவியல்லா ஏற்படக்கூடிய ஒரு மாற்றங்கள், அதை அந்த பெண் எப்படி எதிர்கொள்கிறாள், அதுல எந்த இடத்துல அவ தடுக்கி விழறா, அதுக்கப்புறம் எப்படி அதுல இருந்து தைரியமா அவ மீண்டு வரா, அதுக்கப்புறம் அவ வாழ்க்கையை அவ எப்படி அமைச்சுக்கிறா, ஒரு கட்டத்துல அவருடைய ப்ரையாரிட்டிஸ் என்ன அப்படிங்கறத அவ எப்படி ரியலைஸ் பண்றா, இது சில விஷயங்களை நாம மாத்தி செஞ்சிருக்கலாமோ அப்படிங்கிற ரெட்ராஸ்பெக்டிவா அதை அனலைஸ் பண்றா. இவ்வளவு விஷயங்கள் வந்து இந்த படத்துல இருக்கு. இது ஒவ்வொரு குடும்பத்திலையும் இருக்கக்கூடிய ஒவ்வொரு மாடர்ன் கேர்ளும் இன்னைக்கு எதிர்கொள்ளக்கூடிய சராசரியான பிரச்சனைகள். இதை பார்க்கக்கூடிய இளம் பெண்கள் கண்டிப்பா இதோட ரெசனேட் பண்ணுவாங்க. அதனால படத்தை பார்த்துட்டு இது டாக்ஸிக் feminism ஆ இல்லையா அப்படிங்கிற ஒரு ஜட்ஜ்மெண்ட்டுக்கு தயவு செஞ்சு வாங்க. அண்ட் I would say, தயவு செஞ்சு பேரண்ட்ஸ் போங்க, இப்போ குழந்தைங்களோட போய் இது போன்ற படங்களை பாருங்க. நீங்க வந்து இதெல்லாம் நெக்ஸ்ட் ஜென் டாபிக்ஸ், இதெல்லாம் நாம பார்க்க கூடாது அப்படின்னு சொல்லிட்டு தயவு செஞ்சு அவாய்ட் பண்ணாதீங்க. This will be an opportunity for you to discuss with your friends, with your colleagues, with your children. It will open the doors for a healthy conversation. அதனால தப்பு இல்லை, போய் பாருங்க, தயவு செஞ்சு பார்த்துட்டு please come to a judgement about the film. என்னை பொறுத்த வரைக்கும் it was a very feel good film. நிறைய விஷயங்களை எக்ஸ்ப்ளோர் பண்ணியிருக்காங்க. எதையுமே சானிடைஸ் பண்ணவோ இல்ல எதையுமே குளோரிஃபை பண்ணவோ இல்ல எதையுமே வேலிடேட் பண்ணவோ இந்த திரைப்படம் மூலமாக இயக்குனர் vetrimaaran உம் சரி, அந்த இயக்குனர் வர்ஷாவும் சரி, அவங்க ரெண்டு பேருமே முயற்சி பண்ணல. இந்த கேரக்டருக்கு இருக்கிற ஃபிளாஸ்
ஓகே. இந்த படத்துக்கு இவ்வளவு எதிர்ப்புன்னா அதுக்கு முக்கிய காரணம் வந்து ஒரே ஒரு சமூக பின்னணியை வந்து மையப்படுத்தி வச்சதுனால மட்டும்தான் இவ்வளவு எதிர்ப்பு.
ஆமாங்க, இவங்க வந்து எல்லாத்துக்குமே கலாச்சாரம் அப்படிங்கிற ஒரு கொடியை தூக்கிட்டு தான் வருவாங்க. இவங்களுக்கு சமூகத்துல ஆரோக்கியமான ஒரு டிஸ்கஷன் நடக்கணும் அப்படின்னா இவங்களுக்கு அதுல இன்னைக்கு பெரியார் போன்ற ரிஃபார்மிஸ்ட் வந்து இந்த கலாச்சார விலங்குகளை வந்து உடைக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் காலங்காலமாக பெரியார், அம்பேத்கர் போன்றவர்கள் எல்லாம் முயற்சி பண்ணாங்க. எங்கெல்லாம் இந்த கலாச்சாரம் அப்படிங்கிற ஒரு விஷயத்தினால சமூகத்துல இவர்கள் ஊன்றி வைத்திருக்கக்கூடிய பிற்போக்குத்தனங்களை எங்கெல்லாம் யாரெல்லாம் கொஸ்டின் பண்றாங்களோ அங்கெல்லாம் இவங்க இந்த கலாச்சார போர்க்கொடியை தூக்கிட்டு இவங்க வருவாங்க. இவங்களுடைய அடிப்படை பிரச்சனை என்னன்னா, இதுல இருக்கக்கூடிய புரோட்டகனிஸ்ட ஒரு பார்ப்பன குடும்பத்தை சேர்ந்தவர்கள் அப்படின்னு காட்டினதுதான் இவங்களுடைய பிரச்சனை. இது வேற ஏதாவது சமூகத்தை சார்ந்த ஒரு பெண்ணுடைய கதை அப்படின்னு சொல்லியிருந்தா இந்த கூட்டம் இதை சட்டை கூட பண்ணிருக்காது, நான் எழுதி தரேன்.
ஓகே.
ஏன்னா இதை விட மோசமான படங்கள் பல காலகட்டங்கள்ல வந்திருக்கு. அதுக்கெல்லாம் இவங்க என்னைக்குமே போர்க்கொடி தூக்குனது கிடையாது. இவங்களுடைய சமூகத்தை சார்ந்த ஒரு விஷயத்துக்கு ஏதாவது அச்சுறுத்தல் வருது, இவங்க சமூகத்துல காலங்காலமாக இவங்க செலுத்தக்கூடிய இந்த ஆதிக்கத்துக்கும் இவங்களுடைய இந்த கலாச்சாரம் அப்படின்னு இவங்க சொல்லி ஏற்படுத்தி வச்சிருக்க இந்த படிநிலைப்படுத்தப்பட்ட இந்த அமைப்புக்கும் ஏதாவது ஒரு அச்சுறுத்தல் வருதுன்னா தான் இவங்கெல்லாம் களத்துல இறங்கி போராடுவாங்க. அதனால இது போன்ற கூட்டம் இறங்கி இதுக்கு போராடுது, இதற்கு வந்து ஒரு சில இடைநிலை சமூகத்தை சேர்ந்தவர்களே கருவிகளா பயன்படுறாங்க அப்படிங்கும் பொழுதே இதற்கு பின்னால இருக்கக்கூடிய உளவியலை நீங்க தயவு செஞ்சு புரிஞ்சுக்கணும். அதனால படத்தை பாக்குறவங்க பார்த்துட்டு உங்களுடைய முடிவை ஏற்படுத்திக்கோங்க. இந்த படத்தை நீங்க கண்டிப்பா ரசிக்கணும், இல்ல இந்த படத்துக்கு நீங்க கண்டிப்பா ஆதரவு கொடுக்கணும்லாம் நான் சொல்லவே வரல. That is your personal choice. ஆனா பார்த்துட்டு முடிவு பண்ணுங்க, பார்க்காம தயவு செஞ்சு முடிவு பண்ணுங்க.
Okay ma'am. இப்போ இந்த படத்திற்கு இவ்வளவு எதிர்ப்புகள் வந்தது, அதுக்கெல்லாம் காரணம் என்ன? இந்த எதிர்ப்புகளுக்கெல்லாம் வந்து அதுல அந்த அளவுக்கு இருக்கா அப்படின்றத பத்தி எங்களுக்கு தெளிவா உங்களுடைய கருத்துக்களை எங்க கிட்ட பதிவு பண்ணதுக்கு மிக்க நன்றி ma'am.
Thank you very much.